உலகத்தில் பத்துக்கும் மேற்பட்ட ரொம்ப அபாயகரமான ஏர்போர்ட்லாம் இருக்குது. அதில் ஒன்று தான் பூட்டானில் இருக்கிற பாரோ. இது ஒன் அண்ட் ஒன்லி ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு பூட்டான் அமைஞ்சிருக்குன்னா இது ஒன்று தான் வச்சுக்கோங்களேன். இது பள்ளத்தாக்கில் இருக்கிற ஒரே ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட்டை சுற்றி ஐயாயிரத்தி ஐநூறு மீட்ரு உயரம் கொண்ட, அதாவது பதினெட்டாயிரம் அடி உயரம் கொண்ட மலைகள்லாம் சுற்றி இருக்கிறதுனால இந்த இடத்துல ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணணுனாலும் டேக் ஆஃப் பண்ணணுனாலும் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிளில் தான் லேண்டை பண்ணவே முடியும். அது எல்லா பைலட்னாலும் இல்லை, அந்த இடத்துல எக்ஸ்பர்ட்டான பைலட்டு மட்டும்தான் அங்கே லேண்ட் பண்ணுறதுக்கு அனுமதிக்கப்படும். அதே போல் வானிலையை பொறுத்து தான் ஃப்ளைட்டு இறங்குறதுமே ஏறுறதுமே. இந்த இடத்துல பகலில் மட்டும்தான், நைட்டு வந்துட்டு இங்கே ஃப்ளைட்லாம் லேண்ட் ஆக முடியாது. ஏன்னா கடுமையான காற்று வீசும். வானிலை அறிக்கை எங்கள் தெளிவான விசிபிலிட்டி இருந்தால் தான் ஃப்ளைட்டே அங்கே தரையிறக்கம் பண்ணுவாங்க, இல்லைன்னா இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட் ஃப்ளைட்டை தான் இந்த இடத்துல எல்லாம் டேக் ஆஃப் பண்ணுறதுக்கும் லேண்டிங் பண்ணுறதுக்கும் அனுமதிக்கிறாங்க. எல்லா நேரங்களும் இல்லை, அதுவும் மழைக்காலங்களில்.